வணக்கம் மக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அழகிய ஏரி, அழகிய மலை பாருங்கள். ஹில்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு ஏரியாவை காமிக்க போகிறேன் பாருங்கள் மக்களே. இதோ பாரு ஹில்ஸ் வந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் பார் போட்டுட்டு இருக்கிறோம். வெண்டைக்காய் பார் பார்த்தீங்கன்னா அழகிய பறவைகள்லாம் பறந்துட்டு இருக்குது. கால் எவ்வளோ நேராக ஓட்டிக்கணும் மட்டும் பாருங்கள். வெண்டைப்பார் வந்து இப்படி சிம்பிளாக ஓட்டணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து சின்னதாக செடியாக தான் வரும். ஆனால் சின்ன பாறை ஓட்டணும். 1.5 அடிக்கு 1.5 அடி போடலாம். அப்படி போடும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நேராக இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஓட்டி கொடுத்தா தான் நம்மளுக்கு காசு தருவாங்க. அதே மாதிரி விவசாயம் என்பது நம்ம முதுகெலும்பு, நாட்டின் முதுகெலும்பு. கஷ்டப்பட்டு விவசாயத்தை நஷ்டப்படுறது அதிகம்தான். இருந்தாலும் நம்ம அதை விடாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம முதியோர்கள். நம்ம ஊக்குவிக்கலனாலும் நம்ம செய்யலனாலும் நல்லா ஊக்குவிக்கணும் விவசாயத்தில். எனக்கு வருமானம் பார்த்திங்கன்னா விவசாயத்துலேருந்து தான் வந்துட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், இது வந்து வெண்டைக்காய் பார் வந்து இப்போ ரேட்டு ஓரளவுக்கு போகிறனால எல்லாம் நிறையா வெண்டைக்காய் ஓட்டுறாங்க. நம்ம ஓட்டுறதை பார்த்துட்டு நம்ம டெய்லியும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒரு நாளைக்கு 2000 ருபீஸ் ஒன்லி சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஏக்கரை கணக்கில் போனால் 3 மணி நேரம் 2400. இப்போ வாய்க்கால் போட்டுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக போடணும். இந்த மாதிரி நேராக ஓட்டி விட்டு ஸ்ட்ரெயிட்டாக போடுற வாய்க்கால். இந்த வாய்க்கால் வழியாக தான் தண்ணி கொண்டாந்து இந்த ஒவ்வொரு காலும் நம்ம பிரித்து கட்ட போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், மம்டியால் விட்டு விளம்பி கட்டணும். நம்ம ஃபஸ்ட்டு இதை ஓட்டி கொடுக்குறதா நம்ம வேலை முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் விவசாயிங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அது மம்டி ஆள் போட்டு வாய்க்கால் எடுத்து கட்டி நம்ம கொட்டையை ஊனி தண்ணி கட்டுவாங்க. பாருங்கள் அழகாக இவ்வளோ இவ்வளோ அழகாக போட்டாச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சிறுங்காலாக போட்டு வாய்க்கால் சங்ஷன் பிரித்து விட்டு அது கூட ஒரு பொய் வஞ்சி இழுத்துவிட்டு ஃபஸ்ட்டு பொய் வாய்க்கால் பொய் வஞ்சி வாய்க்கால் பொய் வஞ்சி இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம இழுத்து விட்டோன்னே பார்த்தீங்கன்னா மக்களே நம்மளுக்கு ஒரு அமைப்பு வந்துடும். நேராக அப்படியே க்ளீனாக நேராக இருக்குதான்னு பார்த்துக்கிறேன் மக்கள். வெண்டைக்காய் என்பது பார் ஓட்டுவதல்ல மக்களே, நம்ம விவசாயத்தை முதுகெலும்புங்க மக்களே. வெண்டைக்காய் வந்து நம்ம மூளைக்கு வளர்ச்சி தரும். அதெல்லாம் அது போக நீ விவசாயம் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட ஒரே இது 5 ரூபாய்க்கு விற்கும், 10 ரூபாய்க்கு விற்கும், 50 ரூபாய்க்கு விற்கும். 50 ரூபாய்க்கு விற்கும்போது சரியான லாபம், 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கும்போது நஷ்டம். விவசாயிகளின் ஒரே இதுதான் பாருங்கள் மக்களே. இப்போ அழகிய நீர் வெளிச்சமாக ஊற்றுது பார்த்தீங்களா மக்களே.